டிடிவி தினகரனை உள்ளே கொண்டு வந்து ஓபிஎஸ்ஐ புறக்கணிக்கும் பாஜக. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக 75 இடங்களில் வெற்றி பெற்றனர். நிறைய இடங்களில் 1000 ஓட்டிலிருந்து 5000 ஓட்டுக்குள் தோல்வியை தழுவினர் தேசிய ஜனநாயக கூட்டணியினர். இந்த பாதிப்பை ஏற்படுத்தியவர் டிடிவி தினகரன் என்று அன்றே செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சில புள்ளி விவரங்களும் கொடுக்கப்பட்டன. அதனால் டிடி தினகரனை எப்படியாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் கொண்டு வந்தால் அந்த பாதிப்பை தவிர்த்து விடலாம் என்று எண்ணிய பாஜக எப்படியோ பேசி டிடிவி தினகரனை தனது கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டது. ஆனால் ஓபிஎஸ்ஐ கண்டுகொள்ளாமல் தனிமைப்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வத்துடன் கூட இருப்பவர்கள் ஒன்று வெளியேறி விடுகின்றனர், வேற கட்சிக்கு வெளியேறி விடுகின்றனர், இல்லை என்றால் அதிமுகவுக்கு தருமர் போன்றவர் அதிமுகவுக்கு திரும்பிவிட்டனர். இதனால் அவரை தனிமைப்படுத்தி அவருடைய செல்வாக்கை குறைத்து சசிகலாவை போன்று 2021 சசிகலாவை போன்று தேர்தலில் பங்கெடுக்க விடாமல் தடுத்து விடலாம் என்று செயல்படுவதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். ஆனால் 2021 தென் மாவட்டங்களில் டிடிவி தினகரன் கணிசமான ஓட்டை பிரித்து தோல்வியை தழுவ செய்தார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தினகரன் முழுமையாக ஓட்டை பிரிக்க விடாமல் ஓ பன்னீர்செல்வம் அன்றே தடுத்து விட்டார் என்பதை அறிய மறுக்கிறார்கள். இது நன்கு அரசியல் தெரிந்தவர்களுக்கு புரியும். குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர் இருந்த காரணத்தினாலேயே தென் மாவட்டங்களில் பாதிப்பை ஏற்படுத்தினார் தினகரன் என்று கூறும் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த எந்த அமைச்சர்களுமே தோல்வியை தழுவவில்லை. ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற்றார். Natham Viswanathan, Dindigul Srinivasan, RP Udhayakumar, Sellur Raju, OS Manian, Vaithilingam, Kamaraj, Viralimalai Vijayabaskar போன்றவர்கள் வெற்றி பெற்றனர். சிவகங்கையில் பாஸ்கர் என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டது. அந்த தொகுதியிலும் மாவட்ட செயலர் செந்தில்நாதன் வெற்றி பெற்றார். மொத்தத்தில் முக்குலத்தோர் அமைச்சர்கள் யாருமே தோல்வியை தழுவவில்லை.
இதற்கு என்ன காரணம் என்றால் ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஒரே காரணம்தான், வேற ஒன்றுமில்லை. அதனால் டிடிவி தினகரனால் இவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. ஏன் கோயில்பட்டி தொகுதியில் தினகரனாலேயே வெற்றி பெற முடியவில்லை, கடம்பூர் ராஜு வெற்றி பெற்றார். அதற்கு முக்கிய காரணமே ஓ பன்னீர்செல்வம் தான். எனவே அந்த சமுதாய மக்கள் அதிமுகவிற்கே பெருவாரியாக வாக்களித்தனர் என்பது மட்டும் உண்மை. ஆனால் அந்த ஓ பன்னீர்செல்வம் இல்லாமல் 75 தொகுதி வெற்றி பெற்றதாக இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியினர் கணக்கு போடுகின்றனர். ஆனால் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் தோல்வி தழுவினர். ராஜேந்திர பாலாஜி தோற்றார். வீரமணி 10.5% கொடுத்து வன்னியர் மக்களை மகிழ்வித்திருந்தும் கூட சி.வி. சண்முகம் தோல்வி தழுவினார். பல இடங்களில் ஓ பன்னீர்செல்வத்தை மிகவும் தாழ்த்தி பேசிய ஜெயக்குமாரும் தோல்வி தழுவினார். ஏன் கொங்கு மண்டலமே இபிஎஸ் பக்கம் இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் கரூர் விஜயபாஸ்கர் தோல்வி தழுவினார். இதிலிருந்து என்ன புரிகிறது? அரசியல் ஆளுமை எங்கே இருக்கிறது? அதனால் ஓபிஎஸ்ஐ தவிர்த்துவிட்டு எவ்வளவு பெரிய கூட்டணி அமைத்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி போன முறை வெற்றி பெற்ற 75 தொகுதியை கூட வெற்றி பெற முடியாது என்பதுதான் கலை யதார்த்தம். ஒருவேளை பன்னீர்செல்வம் அரசியலிருந்து ஓய்வு அறிவித்தால் கூட அந்த பகுதி மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அவர்கள் தவெகவிற்கோ அல்லது திமுகவிற்கே தான் வாக்களிக்கும் மனநிலையில் உள்ளனர். சமூக வலைதளங்கள் வளர்ந்துள்ள இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் எந்த அளவிற்கு புறக்கணிக்கப்படுகிறார், குறிப்பாக பாஜகவால் அவருடைய அரசியல் வாழ்க்கை எந்த அளவிற்கு பின்தங்கியுள்ளது என்பதை நன்கு கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். எனவே எவ்வளவு பெரிய கூட்டணி அமைத்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இணையாமல் மீண்டும் எந்த ஒரு சூழ்நிலையும் அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியாது என்பதுதான் இன்றைய கலை யதார்த்தமாக உள்ளது. இது போன்ற அரசியல் செய்திகளுக்கும் தகவல்களுக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.